அனைவருக்கும் DurgaDeviSaranam யூடியூப் சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காகம் நம்ம வீட்டிற்கு வந்தா நல்லதா கெட்டதா அப்படின்னு நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு சந்தேகங்க. அதே போல திடீரென ஒரு பறவை நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு, அதே போல அந்த பறவை எச்சமிட்டா நல்லதா கெட்டதா, பறவை வீட்டுக்குள்ள வர்றது ஆபத்தை உணர்த்துதா அப்படிங்கிறத நிறைய பேர் கொஸ்டின் நமக்குள்ளே இருக்குதுங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலாகத்தான் இந்த வீடியோவை பார்க்க போறோம். அதாவது காகம் நம்ம வீட்டுக்கு வந்தது அப்படின்னா ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணக்காரராக ஆகலாம் என்று சொல்லுவாங்க. ஒரு சில பேர் நம்முடைய முன்னோர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை என்றும் சொல்லுவாங்க இல்லையா? அதே போல ஒரு காக்கா நம்ம வீட்டுல உட்கார்ந்து கத்திக்கிட்டே உட்கார்ந்துருக்கு அப்படின்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல அந்த காகம் ஏதோ ஒண்ணு நம்ம கிட்ட சொல்ல வருது அப்படின்னு இந்த காகத்துக்குன்னு நிறைய அர்த்தங்கள் சொல்லுவாங்க. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உங்க வீட்லயும் காகம் கத்தியோ இல்ல காகத்தால உங்களுக்கு ஏதாவது ஒரு பலனோ நீங்க ஏதாவது உணர்ந்த விஷயங்கள் ஏதோன்னு இருக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இது வரைக்கும் DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த கடவுளோட பெயரை பதிவிடுங்க. நீங்க இன்னும் DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வந்துகிட்டே தாங்க இருக்கு. ஆனா அந்த கஷ்டத்துக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள் இருந்துகிட்டே தாங்க இருக்கு. அந்த வகையில உங்களுடைய கஷ்டத்துக்கு தீர்வு காண நம்ம முன்னோர்கள் வடிவத்துல வரக்கூடிய இந்த காகத்துக்கு தினமுமே உணவு வைத்து புதுமையான வாழ்வையுமே சிறப்பையுமே அனுபவித்து வருவதற்கு ஜீவ காருண்ய ராசியான காகத்துக்கு தினமுமே உணவு வைங்க. இப்படி காகத்துக்கு தினமுமே உணவு வைத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும் என்று சொல்லலாங்க. காகம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வாகனம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தாங்க. ஒரு காக்கா நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னாலே நம்ம வீட்டுக்குள்ள நுழைந்ததும் அதை வந்துட்டு வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்றாங்க. அது என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, காகமானது நம்ம வீட்டுக்குள்ள நுழைந்தது அப்படின்னாலே வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வருங்க. நாம ஒரு பயணத்தை மேற்கொள்ளும் போதோ வீட்டுக்குள்ள காகம் வந்தது அப்படின்னா அந்த பயணம் நமக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமல்லாமல் சுப காரியங்களுக்கு நம்ம போகும்போதும் நம்ம வீட்டுக்கு மேல் நோக்கி காகம் பறந்தது அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு நல்ல சகுனம் என்றே சொல்லலாம். காலை நேரத்துல நம்ம வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி காகம் பறந்தது அப்படின்னா விருந்தினருடைய வருகை நம்ம வீட்டில் இருக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் நமக்கு சுட்டி காட்டப்படும். மேலும் இதனால நண்பர்கள் சந்திப்பும் இருக்கும் என்று சொல்லலாங்க. நிறைய காகங்கள் ஒன்றாக கத்திக்கொண்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பா குடும்பத்துக்கு ஒரு பெரிய நெருக்கடியோ இல்ல ஆபத்தோ வரப்போகிறது என்பதை உணர்த்துவதற்காக என்றே சொல்லலாங்க. வீட்டினுடைய தெற்கு பக்கத்துல காகம் அமர்ந்திருந்தா குடும்பத்தினுடைய முன்னோர்கள் நம் மேல் கோபம் இருப்பதாக அர்த்தம் என்று சொல்லப்படுதுங்க. அதாவது நம்மை விட்டு பிரிந்த முன்னோர்கள் என்று சொல்லலாம். அடுத்தபடியாக நாம வைக்கக்கூடிய உணவை காகம் எடுத்துருச்சு அப்படின்னா நாம நினைத்த காரியம் எல்லாம் எந்தவித தடையும் இல்லாமல் நடக்கும் என்பது ஐதீகம்ங்க.
இப்படி ஒவ்வொரு பறவைக்குமே ஒவ்வொரு விதமான சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த பூமியில நடக்கக்கூடிய விஷயங்கள் உணரக்கூடிய சக்தி இந்த பறவைகளுக்கு தான் உண்டுங்க. அதுல குறிப்பா மனிதர்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை கூட முன்கூட்டியே உணர்த்தக்கூடியதா இருக்குமாம் இந்த காகம். அந்த வகையில தான் இந்த காகம் முதன்மையாக இருக்கிறது என்றே சொல்லலாம். சனி பகவானுடைய வாகனம் அப்படிங்கிறதுல இந்த காகத்துக்கு கண்டிப்பா எல்லா விதமான உணவுகளையுமே உண்ணக்கூடிய வரம் கிடைத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். காக்கை அசைவமும் உண்ணும், சைவமும் உண்ணும். அதே போல சமைத்த உணவுகளாக இருந்தாலும் சமைக்காத உணவுகளாக இருந்தாலும் தானியங்கள், பழங்கள் அப்படின்னு எல்லா வகையான உணவுகளையுமே சாப்பிடக்கூடியது இந்த காகம். இருந்தாலும் தயவு செய்து உங்க கையால அசைவம் மட்டும் வச்சிடாதீங்க. ஆனாலும் நம்ம முன்னோர்கள் எதை அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க என்பதை தெரிஞ்சு வைப்பது ரொம்பவே முக்கியங்க. அந்த வகையில காக்கைக்கு நாம வைக்கக்கூடிய உணவு எதுவாக இருந்தாலும் முன்னோர்களின் வழிபாட்டில் தனித்தன்மை பெற்றுள்ளது என்றுதான் சொல்லணும். திடீரென காகம் நம் மீது எச்சமிடுவது என்று பார்க்கும் பொழுது தலையை தட்டுவது, தலையில் கொத்திட்டு போவது, இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் காக்கா நமக்கு என்னென்ன விஷயங்களை உணர்த்த வருகிறது அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள முடியுங்க. நம்முடைய முன்னோர்களின் ரூபமாக காக்கா இருக்கிறதுனால காக்கை மூலமா நமக்கு எந்த ஒரு கெடுதியும் ஏற்படாதுங்க அப்படின்னும் வர இருக்கக்கூடிய சில ஆபத்துக்களை உணர்த்துவதாகத்தான் இந்த காக்கை இப்படி இது மாதிரியான விஷயங்களை செய்கிறது அப்படின்னு கூட சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுதுங்க. நாம அவசரமாக வெளியே புறப்பட்டு கொண்டிருக்கும் போதோ திடீரென காக்கா நம்ம மேல எச்சமிட்டுருச்சு அப்படின்னா அது ஏதோ ஒரு ஆபத்தை சந்திக்க இருக்கிறோம் என்பதையும் அதை தடுத்து நிறுத்துவதற்காக இவ்வாறு செய்கிறது என்பதையுமே நாம எடுத்துக்கிடணும். நாம அதை கழுவி சுத்தம் செய்யும் சில நிமிடங்கள்ல அந்த ஆபத்து நம்மை விட்டு நீங்கிடுங்க. இந்த விஷயம் நம்மள நிறைய பேருக்கு நடந்திருக்குங்க. இது போல உங்கள யாருக்காவது நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. விபத்து அல்லது ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நம்மளை பாதுகாக்கிறதுக்காக காகம் நம்மளை இப்படி முன்னெச்சரிக்கை செய்கிறதா கூட எடுத்துக்கிடலாம். அது மட்டும் இல்லாம காக்கை நம்மளை தலையில தட்டினா அல்லது கொத்தினா கூட அதன் அருகில் எங்காவது கூடு கட்டி இருக்கிறதா என்று நாம பார்க்கணுங்க. கூட்டில் இருக்கிற இருக்கக்கூடிய தன்னுடைய குஞ்சுகளை நம்ம கிட்ட இருந்து பாதுகாக்கவும் அவ்வாறு செய்யலாம். அப்படி இல்லாமல் இது போல செய்தா நமக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்து உணர்த்துகிறது என்றுதான் அர்த்தப்படுது. காக்கை நம்மளோட தலையில தட்டினா இல்ல கொத்தினாலும் சிறிது நேரம் ஒரு இடத்துல அமர்ந்துட்டு அதுக்கப்புறமா வெளியில போறது ரொம்பவும் நல்லதுங்க. இதே போல குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒருவரையுமே விடாம ஒரு காக்கை அடிக்கடி கொத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னா உடனே நம்முடைய குடும்ப ஜாதகத்தை நல்ல ஜோதிடர்கிட்ட காண்பித்து அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரம் செய்து கொள்வது ரொம்பவே சிறப்பானதும் கூடங்க. இது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல ஏற்படக்கூடிய மரணங்களை கூட தடுக்க வல்லது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வீட்டுல காக்கை தவிர மற்ற பறவைகள் ஏதாவது இருந்தாலும் கூட திடீரென தெரியாமல் வந்துட்டா கூட அதுவும் நமக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்துக்களை தான் குறிக்குதுங்க. அந்த வீட்டுல ஏதாவது ஒரு துர்சம்பவங்கள் நிகழ இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது என்றே சொல்லலாம். இப்படி வீட்டுக்குள்ள வந்த பறவை வெள்ளையாக இருந்தா நமக்கு நல்லது நடக்குமாம். மற்றும் அடர் நிறங்கள்ல இருந்தது அப்படின்னா வீட்டை சுற்றி தீய சக்திகள் இருக்கு அப்படிங்கிறத அது உணர்த்துவதாக சொல்றாங்க. இதற்கு வந்து பரிகாரங்கள் செஞ்சா கூட பிரச்சனை இருக்காது என்றும் நம்பப்படுதுங்க. இது போல பறவைகள் மூலமா நமக்கு ஏதாவது வித்தியாசமா நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னா அது நல்லதுக்கு தான் என்று நாம எடுத்துக்கணும். இதுல பயப்பட எதுவும் கிடையாதுங்க.
ஒரு ஐந்து நிமிடமாவது அமர்ந்து கொஞ்சம் தண்ணீர் குடிச்சிட்டு நாம நம்ம வேலையை பார்க்கலாம். அதனால நமக்கு வர இருக்கிற ஆபத்து நீங்கும். பறவைகள் மட்டும் இல்லாம சில சமயங்கள்ல விலங்குகளும் இது போன்ற விஷயத்தை உணர்த்துவதாக இருக்கும். பறவைகள் விலங்குகளுக்கு தண்ணீர் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. நீங்களும் இது போல கடைபிடித்தீங்க அப்படின்னாலே போதுமானது. நல்ல நல்ல நிறைய பலன்களை நம்மளால பெற முடியும் அப்படின்னே சொல்லலாம். காக்கா நம்ம வீட்டுக்கு தினமும் வந்து வர்றதுனால நிறைய பலன்கள் பெற முடியும் அப்படின்னே சொல்லலாங்க. காக்கா நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளவு அற்புதங்கள் இருக்கிறது, இதை நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதே போலதான் நம்ம வெளியில ஒரு பயணத்துக்காக வெளியே செல்கிறோம். அந்த நேரத்துல இந்த காகமானது வருது அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஒரு நன்மையை ஏற்படுத்துங்க. நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கவும் தான் காகம் இப்படி செல்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிடணும். இப்படி காகம் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளவு அர்த்தங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம முன்னோர்கள் அம்சமாக அமைந்த காகத்தை நாம தினமுமே பார்க்கிறோம். இப்படி பல குணங்களையும் நல்ல சக்தியையும் தன்னுள்ளே வைத்திருக்கக்கூடியதுதான் இந்த காகம்ங்க. சில பேருடைய வீட்டிற்கு தொடர்ந்து வந்து கத்திக்கொண்டே இருக்கும். சில பேருக்கு அதனுடைய சத்தத்தை கேட்டு பொறுக்காம துரத்தி விடுவாங்க. அதனால இந்த காகம் மீண்டும் மீண்டும் அந்த வீட்டினுடைய வாசலிலே அல்லது ஜன்னல் பக்கத்திலேயோ வந்து கத்திக்கிட்டே இருக்குங்க. இதற்கு என்ன அர்த்தம்னு பார்க்கும்போது அந்த காகம் நம்முடைய வீட்டுக்கு ஏதோ ஒரு செய்தியை உணர்த்துவதாகவும் அர்த்தப்படுதுங்க. பெரும்பாலும் காகம் வந்து அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்து போகுது அப்படின்னா நிச்சயமா நமக்கு இனி வரக்கூடிய காலத்துல ஏதோ ஒரு நன்மை நடக்க போவதாகவும் காகம் தன்னுடைய வாக்குகளை வெளிப்படுத்துவதாகவும் சொல்றாங்க. காகம் வந்து கத்திக்கொண்டே இருக்கிறதுனால நம்ம பயந்து அந்த காகத்தை துரத்தி விட வேண்டாம். அது ஒன்றும் பயந்துக்கிற விஷயம் கிடையாதுங்க. காகம் தொடர்ந்து நம்ம வீட்டுல கத்திக்கொண்டே இருந்தது அப்படின்னா அதுங்க சாப்பிட்றதுக்காக எந்த ஒரு உணவை வைக்க முடியுமோ அந்த உணவை வைக்கலாம். அந்த காகம் நாம வைக்கக்கூடிய சாதத்தை சாப்பிட்டு மீண்டும் கரைஞ்சது அப்படின்னா அதில் எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. இதன் மூலமா வீட்டிற்கு நன்மை தான் நடக்குமே தவிர ஒருபோதும் கெட்டது கிடையாது. நம்ம வந்துட்டு ஒரு சுபகாரியங்களுக்காக செல்லும் போது அழகா ஆடை உடுத்தி அலங்காரம் செய்துட்டு போகும்போதும் அபசகுணம் பிடித்த மாதிரி இந்த காகம் இப்படி எச்சமிட்டுட்டு போகுதே அப்படின்னு நினைக்கும் போதும் ஏதோ ஒரு ஆபத்துல இருந்து நம்மளை காப்பாத்துக்கிறதுக்காகத்தான் இப்படி செய்துன்னு நினைச்சுக்கோங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோல காகம் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்தது அப்படின்னா என்ன பலன், அதுக்கு என்ன அர்த்தம், அதே போல காக்கா நம்ம மேல எச்சமிட்டுட்டு அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவில் வரும் நல்ல தகவல்கள் தினந்தோறும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.